வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, அவர் ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்கள் கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எந்த கட்சியை சொல்றாரு, எந்த கட்சியை பிரம்மாண்டமான கட்சி அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சமூக வலைதளத்தில் கேள்விகள் உருவாயிருக்கு. ஒருவேளை தாவேக்காவை சொல்றாரோ? தேச்சா இருக்காது. அதை ஆரம்பிச்சு அந்த கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் தான் ஆகுது. அதை போய் பிரம்மாண்டமான கட்சி அப்படின்னு இபிஎஸ் சொல்லுவாரா? இபிஎஸ் அப்படி சொல்லியிருந்தா அது ஒரு பெரிய தப்பு அப்படின்னு சில டிபேட்ஸும் நடந்துட்டு இருக்கு. செய்தியாளர்கள் இபிஎஸ் கிட்ட விஜயோட கூட்டணியில சேர்றது பத்தி பேச்சுவார்த்தை நடக்குதா அப்படின்னு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு இபிஎஸ் மறுக்கலங்க. இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேர்தல் உத்திகளை தற்போது வெளியில் கூற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நழுவி போயிருக்காரு. அப்போ தாவேக்காவோடு அதிமுக கூட்டணி பேசுறது அப்படிங்கிறது நடந்துக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. தவெக ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, திமுகவோடையும் பாஜகவோடையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு தவெக சமீபத்தில் கூட சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக அதிமுக தாவேக்காவோடு மறைமுக கூட்டணி பேசுறாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டு. ஒருவேளை தவெக அதிமுக உடனான கூட்டணியை ஓகே சொல்லிட்டாங்கன்னா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு அதிமுக தயங்காதோ அப்படின்னு சில டவுட்ஸ் வந்து உருவாயிருக்கு. பாலிடிக்ஸ் அப்படின்னாலே டவுட் தானே. லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம், யார் யார் கூட வேணாலும் கூட்டணி சேரலாம், நம்ம கையில் எதுவும் கிடையாது. திமுக கூட்டணி எடுத்துக்கோங்க. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிட்டிக்கு கோபம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த காமராஜரை திருச்சி சிவா பேசினார்ல, அதுக்கு பயங்கரமாக கொந்தளிச்சு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ். திருச்சி வேலுசாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற தயாரா திமுக, உங்களால் தனித்து நீங்கள் ஜெயிச்ச வரலாறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி வேலுசாமி திமுகவை பார்த்து கேள்வி எழுப்புறாரு. ஒருவேளை காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் திமுகவோடு கூட்டணி வச்சது போதும்பா, மிஞ்சி மிஞ்சி போனால் 25-30 தொகுதிகளுக்கு மேலே அவங்க கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு திமுகவை கலட்டி விட்டுட்டு நம்ம அதிமுகவோட சேர்ந்தா என்ன, சரி அதிமுக பாஜக இந்த கூட்டணி உடையாம இருந்துச்சுன்னா நம்ம விஜயோட போய் சேர்ந்தா என்ன அப்படின்னு தமிழக காங்கிரஸ் யோசிக்கிறாங்களோ. அதனால தான் சிட்டிக்கு கோபம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எப்போயுமே திமுகவுக்கு எதிராக பேசாதவர்கள் இந்த இஷ்யூவில் திமுகவுக்கு எதிராக பயங்கரமாக வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுக என்ன பண்ணாங்க, அண்ணாமலை அண்ணாதுரை பற்றியும் ஜெயலலிதாவை பற்றியும் அவதூறாக பேசவே இல்லை. கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கு, கூட்டணியை கலட்டி விடுறதுக்காக அதிமுக அண்ணாமலையுடைய பேரை பயன்படுத்திக்கிட்டாங்க. அண்ணாதுரையும் ஜெயலலிதாவையும் அவர் அவதூறாக பேசிட்டாரு, இந்த கூட்டணியில் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம், கூட்டணியிலிருந்து வெளியே போகணும் அப்படிங்கிறத முடிவெடுத்துட்டு என்னடா காரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது அண்ணாமலை நார்மலாக பேசின ஒரு விஷயத்தை எடுத்து அதை ஹைலைட் பண்ணி இந்த பேச்சு தான் நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கு காரணம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. அது மாதிரி தமிழக காங்கிரஸ் பண்ணுறாங்களோ? அதில் அண்ணாமலை யாரையும் அவதூறாக பேசலை. இதில் திமுகவுடைய எம்பி காமராஜரை அவதூறுபடுத்தியிருக்காரு, காமராஜரை மட்டம் தட்டி பேசியிருக்காரு. ஸோ அப்போ நல்ல ஒரு காரணம் அமைஞ்சிருச்சு அப்படின்னு தமிழக காங்கிரஸ் வந்து நினைக்கிறாங்களோ அப்படின்னும் சில டவுட்ஸ் வந்து உருவாகுது.
அண்ணாமலை சொல்கிறாரு, கூட்டணியெல்லாம் உடையாதுங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி. திமுகவை சேர்ந்த ஒரு சில தலைவர்கள் டெல்லியில் சோனியா அவர்களையும் ராகுல் அவர்களையும் சந்திச்சு இதை சால்வ் பண்ணிடுவாங்க. வழக்கம் போல திமுகவுடைய அடிமாடுகளாக தான் காங்கிரஸ், தமிழக காங்கிரஸ் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை நேற்று பிரஸ் மீட்டில் பேசியிருக்காரு. இதெல்லாம் பெரிய டிபேட்டை வந்து உருவாக்கியிருக்கு. எந்த கட்சி யாரு கூட வேணாலும் கூட்டணி அமைக்கலாம், ஒவ்வொரு கட்சியும் பிளான் பி அப்படிங்கிறத கைவசம் வைத்திருக்க வேண்டியது அவசியம். இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை கண்மூடித்தனமாக நம்பிடாதீங்க. தவெக ஓகே சொன்னிச்சுன்னா விசிகாவையும் உள்ள தூக்கி போட்டுருவாங்க. விசிகாவும் திமுக கூட்டணியில் அதிருப்தியில தான் இருக்காங்க. அதை பல வாட்டி அவரே சொல்லிட்டாரு திருமாவளவன் அவர்கள். பல சங்கடங்கள் எல்லாத்தையும் தாண்டி தான் கூட்டணியில் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னார் திருமா அவர்கள். இன்னும் இபிஎஸ் தாவேக்காவோடலாம் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் பேசலைங்க அப்படின்னு அவர் ஓப்பனாக சொல்லலை. இந்த கேள்விக்கு நழுவி போகிறாரு. தேர்தல் உத்திகளை தற்போது வெளியில் கூற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக கடந்து போறாரு. அப்போ தாவேக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தப்படுது அப்படிங்கிறதான் உண்மை. பேச்சுவார்த்தை ஓகே ஆயிடுச்சுன்னா, சுமூகமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சிரும். விசிகா திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி அந்த பக்கத்து போயிடும். ஏன்னா விசிகாவுக்கு அதிமுக பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்கிறது தான் பிரச்சனை. அதிமுக மேலே விசிகாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, கோபம்லாம் இல்லை. பாஜகவுடனான கூட்டணியை விசிகா மறுப்பாங்க. அப்போது பாஜக அல்லாத அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா விசிகா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுவாங்களா? அதனால பாஜக உஷாராக இருந்துக்கிறது நல்லது. பிளான் பியை கைவசம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தொண்டர்களுடைய கருத்தாக இருக்குது. பாஜக மட்டும் கிடையாது, ஒவ்வொரு கட்சியுடைய தொண்டர்களும் அந்த கட்சி தலைமை கிட்ட பிளான் பி அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா இந்த தேர்தலில் எந்த நேரம் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். இந்த தொகுதி பங்கீடு அப்படிங்கிறதுல நிறையா கட்சிகள் நிறையா தொகுதிகளை டிமாண்ட் பண்ணுவாங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல, திமுக கூட்டணி கட்சிகள் நீங்கள் எங்களுக்கு ப்ராப்பரான தொகுதிகள் கொடுக்கலன்னா நான் விஜய் பக்கத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுவாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே கூடுதல் தொகுதிகளை கேட்கும்போது மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாரோட கூட்டணி வேணாலும் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கைவசம் எல்லா கட்சிகளும் பிளான் பி வச்சுக்க வேண்டியது அவசியம். தமிழக பாஜக ரொம்ப அவசியமாக வச்சுக்கணும். ஏன்னா திரைமறைவில் தாவேக்காவோடையும் பேச்சுவார்த்தை இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். பிளான் பியை ஒருவேளை பாஜக ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பாஜக கேட்டுக்கிருக்காங்க. அதிமுக நாங்கள் தனித்து தான் ஆட்சியை வந்து பிடிப்போம், தனி பெரும்பான்மையோட தான் ஜெயிப்போம் அப்படின்னு இபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு. இதில் கூட பிரச்சனை வரலாம். அதனால பிளான் பி அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அந்த பிளான் பிக்கான தலைவராக அண்ணாமலையை போட்டு அவர் தலைமையில் தேர்தலை வந்து சந்திச்சிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ டீசெண்டான ஓட் ஷேரை அண்ணாமலை டெஃபினட்டாக வாங்கி தருவார் bjpக்கு. எப்படி 2024 வெற்றி பெறலை என்டிஏ, ஆனால் 18 விழுக்காடுக்கு மேலே ஓட் ஷேர். இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாறுல பாஜக இரட்டை இலக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓட் ஷேர் வாங்கினது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது மாதிரி டீசெண்டான ஓட் ஷேரை அவர் வாங்கி தரக்கூடிய எல்லா கெப்பாசிட்டியும் அண்ணாமலைக்கு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.